வணக்கம். நீங்கள் எஸ்பி தமிழ் ஸ்டோரியில் இருக்கிறீர்கள். இன்று நாம் பங்குனி உத்திரத்தின் சிறப்பை பற்றி தெரிந்து கொள்ளப் போகிறோம். இந்த புனித நாளில் பல திருக்கோவில்களில் ஆன்மீக சிறப்பு நிறைந்த வழிபாடுகள் நடைபெறுகின்றன. பங்குனி மாதத்தின் முழு நிலவில் வரும் உத்திர நட்சத்திர நாளையே பங்குனி உத்திரம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த நாளில் முருகனும் வள்ளியும் திருக்கல்யாணம் செய்து கொண்ட நாள் என்பதால் இந்த நாளுக்கு சிறப்பு அதிகம். பக்தர்கள் முருகன் கோவில்களில் சிறப்பு பூஜைகள் நடத்தி தங்களது இறை நம்பிக்கையை வெளிப்படுத்துகிறார்கள். இந்த புனித நாளில் சிவபெருமான் பார்வதி தேவி திருமணம் நடைபெற்றதாகவும் ராமன் சீதை கல்யாணமும் இந்த நாளில் நடந்ததாகவும் புராணக் கதைகள் கூறுகின்றன. மகாவிஷ்ணுவும் மகாலட்சுமியும் ஆஞ்சநேயரும் இந்த நாளை மிகவும் விசேஷமாக கொண்டாடுகிறார்கள். தமிழகத்தில் பல முருகன் கோவில்களில் பங்குனி உத்திரம் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. குறிப்பாக திருப்பரங்குன்றம், பழனி, திருத்தணி ஆகிய கோவில்களில் வள்ளியம்மை சமேதமாக முருகப்பெருமானுக்கு பிரம்மாண்டமான திருக்கல்யாணம் நடக்கிறது. பங்குனி உத்திர நாளில் பக்தர்கள் விரதம் இருந்து முருகனை வணங்குகிறார்கள். காவடி எடுக்கும் அன்பர்களும் வேல் கடைபிடிக்கும் பக்தர்களும் தங்களது அர்ப்பணிப்பை வெளிப்படுத்துகிறார்கள். சிறப்பு அபிஷேகம், மகா தீபாராதனை, அன்னதானம் போன்ற பல ஆன்மீக நிகழ்ச்சிகள் நடைபெறுகின்றன. முருகன் பக்தர்கள் புனித நீராடி சந்தனம் பூசித்துக் கொண்டே தங்களது பக்தியை வெளிப்படுத்துகிறார்கள். இந்த நாளில் எந்த ஒரு கோவிலுக்கும் சென்றாலும் மகா உற்சவத்தின் பக்தி பரவசத்தை காணலாம். பங்குனி உத்திரம் என்பது பக்தர்களுக்கு மட்டுமல்ல, அனைத்து ஆன்மீக ஆர்வலர்களுக்கும் ஒரு புனிதமான நாள். முருகனின் அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். ஓம் முருகா. இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் ஆதரவை காட்ட ஒரு லைக், கமெண்ட்ல ரெட் கலர் ஹார்ட்டா போடுங்க, ஷேர் பண்ணுங்க. இன்னும் பல ஆன்மீக கதைகளுக்கு நம்ம எஸ்பி தமிழ் ஸ்டோரியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.